வெட்டி வெட்டி துண்டு துண்டா போட்டிங்கன்னா இடிக்கிறதுக்கு வந்து சுகமாக இருக்கும். இது வந்து நல்ல ஒரு சுவையான சத்தான ஒரு உணவு. பாருங்க, இந்த பீலியை பார்த்தா தெரியும் அவிஞ்சிருக்கு. செய்கிறதுக்கான பொருட்கள் வந்து. வணக்கம், நான் தர்மா. இப்ப எங்க நிக்கிறேன்னா எங்கட ஊரில எங்கட வயலுக்கு நிக்கிறேன். இன்றைக்கு வந்து எங்கட வயல்ல பனங்கிழங்கு புடுங்க போறோம். அந்த பனங்கிழங்கை புடுங்கி எங்கட ஊருக்குரிய விசேடமான ஒரு உணவு ஒன்று இன்றைக்கு செய்ய போறோம். பனங்கிழங்குல தயாரிக்கப்படுற ஒரு உணவு இது. வந்து எங்கட பிரதேசத்துக்கு மட்டுமே ஒரு சிறப்பான ஒரு உணவா இருக்கு. அந்த உணவு எப்படி செய்யறேன்னு சொல்லி உங்களுக்கு காட்டுறேன். அந்த உணவின் பேர் வந்து பனங்கிழங்கு துவையல். அந்த பனங்கிழங்கு துவையல் எப்படி செய்யறேன்னு சொல்லி பார்ப்போம். இப்ப நாங்க பனங்கிழங்கு கிண்ட போறோம். பனங்கிழங்கு கிண்டி அந்த பனங்கிழங்கு துவையல் எப்படி செய்யறேன்னு சொல்லி காட்டுறேன். தொடர்ந்து இந்த காணொலியை இறுதி வரை பாருங்க. பாருங்க, வயலுக்கு ஆடு எல்லாமே இது. இதுதான் பெனை மரம் நிற்கிது. இந்த பெனையில இருந்து தான் எங்களுக்கு பனங்கிழங்கு கிடைக்குது. கிழங்கு வெட்டுப்பட்டு போச்சு. இந்த கிழங்கு வந்து தோலோடையும் வைக்கலாம், தோல் இல்லாமலும் அவிக்கலாம். அவிக்காம காய போட்டால் ஒடியல், அவிச்சு போட்டு காய போட்டால் புழுக்கொடியல். அப்படி நிறைய சாப்பாடு வந்து செய்யலாம்.
கொட்டையில.
இப்போ நாங்கள் கிழங்கெல்லாம் வெட்டி வீட்டை கொண்டாந்துட்டோம். இந்த கிழங்கை இப்போ நாங்கள் வெட்டி போட்டு அவிய வச்சு அதுக்கு பிறகு துவையல் செய்ய போகிறோம். இப்போ கிழங்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்படி தான் இருக்குது. இதை வந்து முழுசாயும் அப்படியே தோலோடையும் அவிக்கலாம். அதே நேரம் இதை வந்து உரிச்சி போட்டும் அவிக்கலாம். இப்போ இந்த கிழங்கை நான் உரிக்க போகிறேன். இதை வந்து நீ வெட்டணும் முறிச்சிட்டு.
பெரிய கிழங்கு இது. இது வந்து பூரான். இது வந்து நல்ல ஒரு சுவையான சத்தான ஒரு உணவு. பாருங்க, உண்மையா சூப்பராக இருக்கும். இப்போ நான் கிழங்கை வெட்ட போகிறேன். இதை வெட்டேக்க வந்து இந்த முன் பக்கத்தையும் இந்த வால் பக்கத்தையும் வெட்டினா சரி. வெட்டிட்டு அப்படியே கழுவி போட்டு அவிக்க வேண்டியதுதான். வடிவ கழுவி எடுத்தா சரி. நெக்ஸ்ட் புஷ் பண்ணுவோம். இப்போ நாங்கள் இந்த பானைக்கான அவிக்க போகிறோம். அதுக்கான தண்ணி எடுக்க போகிறோம்.
நல்லா நல்லா கொழுந்து விட்டு எரியட்டும் வடிவ.
இப்போ அப்படியே வச்சு அவிக்க வேண்டியதா. இப்போ இதுக்கு வந்து உப்பும் போடணும். எங்க உப்பு? இப்போ இந்த கிழங்கு வந்து அவிய வந்து உப்பும் வந்து நாங்கள் போட வேணும். இல்லை அவிஞ்சு வந்துட்டுது பாருங்க, ஆவி பறக்குது. அப்பா அப்பா ஆவி பறக்குது. இந்த பீடியை பார்த்தா தெரியும் அவிஞ்சிருக்கு. நசிச்சு பார்த்தா நசியும். சரியா நான் சூடாகிறதா? சரியா. பனங்கிழங்கு துவையல் செய்யறதுக்கான பொருட்கள் இப்போ தயார் செய்தாச்சு. இதில் பார்த்தீங்கன்னா இதில் வெங்காயம் இருக்குது, பச்சை மிளகாய் உங்களுக்கு தேவையான அளவு எடுக்கலாம், எவ்வளவு உங்களுக்கு உரைப்பு தேவையோ அவ்வளோத்துக்கு எடுக்கலாம். அடுத்தது இதில் இருக்கிறது வந்து துருவின தேங்காய் பூ, அதே நேரம் தேவையான அளவு உப்பு, உள்ளி, மிளகு. மிளகும் வந்து உங்களுக்கு தேவையான அளவு எடுக்கலாம். அடுத்தது இது பார்த்தீங்கன்னா விச்ச பனங்கிழங்கு இப்பெல்லாம் தயார் நிலையில இருக்குது. துவையல் செய்கிறதுக்கு முதல்ல இந்த குந்தெல்லாம் இப்படி சீவி வந்து இதை க்ளீன் பண்ணணும், துப்புரவாக்கணும். இந்த குந்தெல்லாம் வடிவாக சீவி எடுக்கணும். துவையல் செய்கிறதுக்கு முதல் இந்த கிழங்க வடிவ குந்தெல்லாம் எடுக்கணும்.
இப்படி வெட்டி வெட்டி துண்டு துண்டா போட்டிங்கன்னா இடிக்கிறதுக்கு வந்து சுகமாக இருக்கும். அதால நாங்கள் வெட்டி போடுறோம். தும்புகள் எல்லாம் விடாமல் எடுத்தீங்கன்னா தான் நல்லது. தும்புகள் இருக்கக்கூடாது. இது வெட்டி வெட்டி துண்டு துண்டா போடணும். போட்டால் தான் இடிக்கிறது வந்து சுகமாக இருக்கும். முதல்ல முதல்ல மிளகு உப்பு அதில் இடிச்சு போட்டு மற்றதெல்லாம் பிறகு போடலாம். மிளகு, உள்ளி, உப்பு மூண்டையும் முதல்ல அடிக்க போகிறேன். நான் உங்களுக்கு அப்படிடும். ம் இப்படி வட்டுதா? இப்போ இது இடிபட்டுடுது. அடுத்த அடுத்த பச்சை மிளகாய் போட போகிறேன். அடுத்தது வெங்காயம். இப்போ வெங்காயம் போட போகிறேன். ம் இப்போ இவ்வளோத்தையும் போட்டு அடிக்க போகிறேன்.
கட் பண்ணலாம் தானே?
ம் இது சின்ன ஒரு ரெண்டை வழியாக அடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. கொஞ்சம் பெரிய ஒரு ரெண்டா ஈஸியாக இருக்குது. இது கிரைண்டரில் நீங்கள் இறைக்கலாம். அப்பா நல்ல ஒரு வாசம் வந்து வருது. அதே நேரம் மூக்க துளைக்குது வாசம்.
கொஞ்சம் வாசமாக இருக்குது.
நல்ல வாசமாக இருக்கு. அதே நேரம் அந்த உரைப்பின் உரைப்பின் தன்மை கண்ணுக்கு எரியிற மாதிரி கிடக்கு. அதே நேரம் அந்த வெங்காயத்தின் மிளகாய் இந்த தன்மை வந்து கண்ணுக்கு எரியிற மாதிரி கிடக்கு. பாருங்க, நல்லா இடிபட்டு வந்துட்டுது. தேங்காய் பொடி விட்டு வந்தோடனே அடுத்தது அப்படியே கிழங்க போட்டு இடிக்க வேண்டியதுதான். கிழங்க போட போகிறேன்.
சின்ன கவனம் பாரு.
சீசனுக்கார.
ம் கிட்டக்கணும். கிரைண்டர்ண்டா என்ன மறைக்கும், ஆனால் இது உரல் தானே பாருங்க, இது இப்படித்தான் வரும். ஆனால் உரல் அடிச்சது டேஸ்டாக இருக்கும், டேஸ்ட் வந்து கூட. பாருங்க, இதுதான் பனங்கிழங்கு துவையல்.
ஆமா.
சூப்பராக இருக்கு. அந்த உரைப்பு, மற்றது இந்த மிளகின்ற சுவை, வெங்காயம், கிழங்கு எல்லாமே சேர்ந்து ஒரு தனிச்சுவை. இந்த சாப்பாட்டை பார்த்தீங்கன்னு சொன்னா இது எங்களோட இடத்துல வந்து ஒரு சிறப்பான ஒரு உணவு. பாருங்க, உண்மையில வந்து சூப்பரா இருக்கு. நீங்களும் இதை இப்படி செய்து வந்து சாப்பிட்டு பாருங்க. நிறைய பேருக்கு வந்து இதை எப்படி செய்கிறேன்னு தெரியாம இருந்திருக்கும். இந்த காணொலி உங்களுக்கு பயன்பட்டிருக்கும்னு நினைக்கிறேன். இதோட இந்த காணொலியை நிறைவு செய்து கொள்றேன். தொடர்ந்தும் எங்களோட இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.